வணக்கம். பல தற்காப்பு கலைகளில் ஆசானாகவும் ஜோதிடம் மற்றும் சித்த மருத்துவத்தில் ஆசானாகவும் தன்னுடைய பணிகளை செம்மையாக செய்து வருகின்ற சேலம் திருமூலர் மகாகுரு யோகானந்தம் சுவாமி அவர்கள் இன்று இறைவனின் சித்தப்படி பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி தினமான இன்று முதல் தன்னுடைய ஆன்மீக சொற்பொழிவை மீடியா மூலம் வெளிப்படுத்த வருகிறார்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, ஆன்மானா என்றால் என்ன ஐயா? அது நம்மில் எப்படி செயல்படுகிறது? அதனோட விளக்கங்கள் கொஞ்சம் கூறுங்கள் ஐயா.
சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆன்மா என்பது இறைவனுக்கு இணையானது. இறைவன் ஒரு மிகப்பெரிய தீப்பிழம்பு என்றால் அதில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிறு பொறிதான் ஆன்மா. அப்ப இறைவன் என்பவன் ஒரு பேரறிவாளன். அதே குணாதிசயம் ஆன்மாவிற்கும் உண்டு. ஆனால் ஆன்மா என்று உருவாகியதோ, ஆன்மா அனாதியானது, அதற்கு தோற்றமில்லை, அதை விட்டுவிடுங்கள், வார்த்தைக்காக சொல்கிறேன். அது என்று உருவானதோ அன்றே மும்மலங்களான ஆணவமும் அதனுடன் சேர்ந்து கொள்ளும். ஆன்மா என்றால் தனித்து ஆன்மா என்று சொல்ல இயலாது. அங்கு ஆணவமும் சேர்ந்து உள்ளதுதான் ஆன்மா. ஆணவம் என்றால் என்ன? அது ஒரு இருள், அறியாமை. அந்த ஆணவம் அந்த ஆன்மாவிடத்தில் மிகப்பெரிய அருவ அறியாமையை ஏற்படுத்தி விடுகிறது. அந்த அறியாமை பேரறியாமை என்று பெயர். இதனால் இறைவனுக்கு அடுத்தபடியாக இருந்த அந்த ஆன்மா தள்ளப்படுகிறது, இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்படுகிறது ஜீவாத்மா என்ற வடிவில். பரமாத்மா முதல் நிலையில் இருக்கிறார். ஆணவ மலம் உள்ளே சேர்ந்ததும் அது ஜீவாத்மாக ஆக்கப்படுகிறது. இப்ப இந்த ஆணவம் ஆன்மாவிற்குள் வந்து தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறது. பேர் அறியாமையை ஏற்படுத்தி விடுகிறது. பேரறியாமையை ஏற்படுத்தி விட்ட உடன் ஆன்மா இயங்க வேண்டும் அல்லவா? அதனால் ஆண்டவன் அதை மாயையுடன் தொடர்பு கொள்ள சொல்கிறான். மாயையுடன் சேர்ந்ததும் அந்த ஆன்மாவிற்கு சிறிது அறிவு விளங்க விளங்குகிறது. இப்பொழுது பேரு அறியாமையில் இருந்த ஆன்மா சிறிய அறிவை பெற்றுக்கொள்கிறது. இது மாயையுடைய சேர்க்கையின் காரணமாக இந்த அறிவு அதற்கு கிடைக்கிறது. அதனால் இந்த மாயையின் மேல் அதற்கு ஒரு ஆசை ஏற்படுகிறது. மாயை என்றால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பொருள்களும் பிரபஞ்சத்தில் உள்ள இந்த உடல்களும் உடலுக்குள் இருக்கக்கூடிய அகக்கருவிகள், வெளியே இருக்கக்கூடிய புறக்கருவிகள் அனைத்துமே மாயைதான். இந்த மாயைக்கு உட்படுத்தி சிறிது அறிவு வந்தவுடன் மாயையில் உள்ள பொருள்கள் மேல் ஆன்மாவிற்கு ஆசை ஏற்படுகிறது. அதை நுகர வேண்டும் என்ற விருப்பம் ஏற்படுகிறது. இதனால் பகவான் ஒரு உடலை தருகிறார் ஆன்மாவிற்கு. அந்த உடல் உடல் உள்ள பொருள்கள் எல்லாம் தத்துவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த தத்துவங்கள் இருபது. தத்துவம் என்றால் ஏதோ என்று நினைக்க வேண்டாம், கருவிகள். இந்த ஆன்மா எப்பொழுதும் தனியாக செயல்படவே செயல்படாது. இப்போ இப்பொழுது சிற்றறிவு தான் அதற்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் என்ன செய்ய வேண்டும், தான் என்ற நினைப்பு கூட அதற்கு இல்லா இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. மாயை சேர்ந்த பிறகுதான் சிறிதாவது அது எண்ணம் வருகிறது. அதனால் இந்த ஆன்மாவிற்கு உதவும் பொருட்டு மாயை மாயையின் பொருள்களும் துணை புரிகின்றன. தத்துவங்கள் இருப இருபதும் அதனுடைய கருவிகள். தத்துவம் என்றால் கருவிகள். இந்த உடல், மனம், புத்தி போன்ற ஐம்புலன்கள் இதெல்லாம் தத்துவம். இந்த தத்துவங்களின் துணை கொண்டு ஆன்மா இயங்க ஆரம்பிக்கிறது. அது இல்லாமல் தத்துவங்களின் காரியமான தாத்துவிகங்கள் அறுபதையும் இது துணை கொண்டிருக்கிறது. இந்த எண்பத்தி நாலு விஷயங்களை கை துணையுடன் இந்த ஆன்மா இனி வந்து மாயையான இந்த உலகத்தில் செயல்பட ஆரம்பிக்கிறது. இப்ப மாயையினால் வந்த அறிவினால் மாயா பொருள்களின் மேல் இதற்கு ஆசை ஏற்பட்டதனால் இந்த உடலை கொடுத்து விட்டார் இறைவன். இப்ப இது இயக்க நிலைக்கு வருகிறது. இதற்கு முன் இயக்கம் இல்லாத நிலையில் இருந்தது. மாயையுடன் சேர்ந்தனால் இயக்க நிலைக்கு வந்து விடுகிறது. மாயையை நுகரச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்ததனால் உடலை கொடுக்கிறான் இறைவன். இந்த உடலுடன் இந்த ஆன்மா உலக பொருள்களை தூய்க்கிறது, நுகருகிறது. அப்படி நுகரும் போது அதற்கு வினை என்று பெயர். அந்த வினையை ஏற்படுகிறது. அந்த வினையின் காரணமாக அந் அந்த வினை என்பது பாவமாகவும் இருக்கலாம், புண்ணியமாகவும் இருக்கலாம். இதனால் அந்த தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அது எந்த அளவிற்கு வினை செய்கிறதோ அந்த அளவுக்கு அந்த வினை பயன்கள் சேகாரமாகிறது, சேகரிக்கப்படுகிறது. இந்த உடல் அழியும் பொழுது அந்த வினை பயனை கணக்கீடு கொண்டு மீண்டும் இந்த ஆன்மாவிற்கு பிறப்பு கொடுக்கப்படுகிறது. அவர் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் அவருக்கு மீண்டும் மானிட பிறப்பும் கிடைக்கலாம். இல்லையேல் மானிட பிறப்புக்கு கீழ்ப்பட்ட பிறவியான கீழ்ப்பட்ட உயிரினங்களினுடைய பிறவி கூட அதற்கு கிடைக்கலாம்.
இந்த தொடர் தொடர்ச்சி மேலும் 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 வந்து கொண்டே இருக்கும். இந்த ஆன்மா எண்ணற்ற உடல்களுக்குள் செல்ல வேண்டி உள்ளது. எத்தனை பிறப்பு, எத்தனை உடல் இறப்பு நடந்து கொண்டுதான் இருக்கும். ஏன் இது நடக்கிறது என்றால், பிரம்ம ஞானம் அடையும் வரை இந்த ஆன்மா பிறவி எடுத்துக்கொண்டேதான் இருக்க வேண்டும் என்று இது பிரம்ம ஞானம் அடைந்து சிவத்துடன் இணைகிறதோ பரம்பொருளுடன் இணைகிறதோ அதுவரை இந்த ஆன்மா பல உடல்களில் புகுந்தே ஆக வேண்டும். சரி, இந்த ஆன்மா இப்படி ஓயாமல் ஒவ்வொரு உடலையும் புகுந்து வரும் பொழுது அதற்கு ஒரு களைப்பு ஏற்படுகிறது. அந்த களைப்பை நீக்கும் பொருட்டு இறைவன் மரணத்தை தருகிறான் அந்த உடலுக்கு. இந்த மரணத்தின் பொழுது மட்டும்தான் இந்த ஆன்மா இளைப்பாறுகிறது சற்று காலங்கள். அது இல்லாமல் இறைவன் மகா பிரளயம் உலகத்திற்கு ஏற்படுத்தும் பொழுது அனைத்து உயிர்களும் அழிகின்றன. அந்த அனைத்து உயிர்களும் அழிந்தவுடன் அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவன் இளைப்பாறுதல் செய்கிறான். இது மிகப்பெரிய கருணை ஆன்மாக்களின் மேல். ஆனால் நாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இறைவன் மோசமானவன், மரணத்தை தருகிறான், ஐயோ இப்பதானே ரோட்டுக்கு போனா இறந்துட்டானேன்னு இறைவனை வந்து நாம் நிந்திக்கிறோம். அது அல்ல, கருணையின் பொருட்டு தான் மரணமே நடக்கிறது. சரி, ஆன்மா ஒரு மின்சாரம் போல. மின்சாரத்தை தொட முடியுமா? மின்சாரத்தின் ஆற்றல் எவ்வளவு? மின்சாரத்தை பார்க்க இயலாது, ஆனால் அதன் ஆற்றல் பெரியது. அதை போல்தான் ஆன்மாவை பார்க்க இயலாது, அதனுடைய ஆற்றல் பெரியது. நறுமணத்தை உணர முடியும், பார்க்க முடியாது. நறுமணத்தை எப்படி உணர முடிகிறதோ அதுபோல் ஆன்மாவையும் உணரத்தான் முடியும், பார்க்க இயலாது. இந்த உடல் இருக்கும் வரை இந்த ஆன்மாவும் இந்த உடலுக்குள் தான் இருக்கும். உடல் அழிந்த பிறகே இந்த உடலை விட்டு ஆன்மா வெளியேறும் என்று வந்து இந்த ஆன்மா ஆத்ம சாட்சாத்காரம் அடைந்து பரிபூர்ண நிலை அடைகிறதோ, அதாவது மனதுடன் அதற்கு எந்த விதமான மிகப்பெரிய நெருக்கமும் இல்லாமல் மனம் அற்ற நிலையிலேயே பரிபூர்ண நிலை அடையும். அப்பொழுது இந்த ஜீவாத்மா பரமாத்மாவும் ஐக்கியமாகி விடுவார்கள். இதைத்தான் மானிட வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் நடத்த வேண்டிய ஒன்று என்பதை இத்தருணத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். சரி, ஆன்மாவின் குணங்கள் என்று ஒன்று. அந்த ஆன்மா பேரான்மாவிலிருந்து வந்ததல்லவா? அதனால் பேராற்றல் படைத்தது, பேரறிவு படைத்தது, விசால புத்தி படைத்தது, தயை, சீலம், குணம் அனைத்தும் மிகுந்தது. அன்பு, கருணை எல்லாம் ஆன்மாவிடம் இயற்கையிலேயே உள்ளது. மாயையுடன் சம்பந்தப்படும் பொழுது மட்டுமே சிற்றறிவின் காரணமாக அது தன்னை யார் என்பது உணராமல் தவறு செய்து கொண்டிருக்கிறது. நாம் தான் நம்மில் இருக்கக்கூடிய ஆறு அறிவை பயன்படுத்தி சரியான கர்மாவை செய்ய வேண்டும்.
இதுதான் ஆன்மாவினுடைய நிலை. இதை உணர்ந்து விட்டால் அனைவரும் நான் என்பது இந்த உடல் அல்ல என்று தெரிந்து கொள்வீர்கள். நான் என்பது இப்ப ஒரு ஐடிக்கு நம்மளை தான் நான் நான் சொல்லிட்டு இருக்கோம். நான் என்பது நாம் அல்ல, ஆன்மா. அதுதான் நிலையானது. ஆன்மாவினுடைய இயல்பு என்ன? ஆன்மா அனாதியானது. அது என்று உருவாக உருவாகியது என்று யாருக்குமே தெரியாது. முன்பு உருவாகி பின்பு வளர்ந்து வந்தது அல்ல. எப்படி ஒரு கரு உண்டாகி குழந்தை பிறக்கிறதோ அதுபோல் ஆன்மாவிற்கு உற்பத்தியும் இல்லை, பிறப்பும் இல்லை. பஞ்சபூதங்களால் ஆக்கப்படாத காரணத்தினால் ஆன்மாவிற்கு அழிவும் இல்லை. ஆன்மா இறப்பதும் இல்லை. ஆன்மா பழமையானது. ஆன்மா என்றும் நிரந்தரமானது. அதற்கு என்றுமே அழிவில்லை. இதுதான் ஆன்மாவினுடைய விஷயங்கள். இன்னும் நீங்கள் எத்தனை கேள்விகள் வேண்டுமானாலும் ஆன்மீகத்தில் கேளுங்கள். உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லுவது இந்த உலகத்திற்கு பதில் சொல்வதைப் போல் நான் தயாராக இருக்கிறேன். மீண்டும் அடுத்த கேள்வியில் ஜனங்கள் யார் வேண்டாலும் என்னிடம் வந்து கேள்வி கேட்கலாம், தடையில்லை. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.